ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். சுந்தர்சியினுடைய ஒரு திரைப்படம் வடிவேல் அந்த காமெடி வந்து பிரசித்தி பெற்றது ஒன்று. ரெண்டு பேரும் உரசிக்குவாங்க, நீ மட்டும் என் ஏரியாவில் வந்து தொட்டு எனக்கும் கதையே வேற அப்படின்னு வடிவேலு சொல்லுவார். எதேச்சியாக அந்த ஏரியாவுக்குள்ளே தான் நுழைஞ்சு சுந்தர்சி போவார், சந்திச்சுவாங்க திருப்ப ஓ திரும்ப இது மாதிரி நீ மட்டும் என் ஏரியாவுக்குள்ளே தெருவுக்குள்ளே வந்துட்டுன்னு வச்சுக்கோ, நடக்கிறதே வேற அப்படின்னுவார். கடைசியாக தெருவுக்குள்ளாரையும் சந்திச்சுவாங்க, நீ நல்ல வேளை இங்கே வந்துட்டு வீட்டு பக்கம் வந்துட்டு பாரு, நடக்கிறதே வேற அப்படின்னுவார். கடைசியாக வாடகை கேட்டு வீட்டுக்குள்ளேயும் எதேச்சியாக போய் சந்திச்சுவாங்க, சரண்டர் ஆகிடுவார், காலில் வந்துடுவார். இந்த காமெடி வந்து நீங்கள் நிறைய பார்த்து சிரிச்சிருப்பீங்க. இப்போ அப்படித்தான் நேற்றுக்கு காலையில் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆளுநர் தேநீர் விருந்துக்கு அழைப்பு, ஆளுநரை இங்கிருந்து அனுப்பாமல் நாங்கள் வாய ஓய மாட்டோம், ஆளுநர் வந்து ஒரு சர்வாதிகாரி, ஆளுநர் வந்து மாநில உரிமையை தடுத்து கொண்டிருப்பார்னு விதவிதமாக காரணங்களை சொல்லி அதனால் நாங்கள் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் காலையில் வீராவசனம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா சாயங்காலம் எல்லாம் போய் அங்கே ஆளுநர் மாளிகையில் விழுந்து கிடக்குறாங்க. இந்த வடிவேல் படத்தில் கடைசியாக டயலாக் பண்ணிட்டு வீட்டில் போய் தலைவா அப்படின்னு காலைல பூந்துருவார். நான் ஏதோ பேருக்கு சொன்னால் நீ நேராக வீட்டுக்கே வந்துட்டே அப்படின்ற மாதிரி. என்னடா இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வழக்கமாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த எடுபடிகள் ஒட்டுத்திணைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கூப்பாடு வந்துட்டு ஆளுநர் விருந்தை வந்து புறக்கணிப்பது தான் நியாயம், புறக்கணிப்பது தான் நியாயம்னு பே ரொம்ப அலம்பல் முத நாள் வரைக்கும். டக்குன்னு பார்த்தா தங்கத்தென்னரசு ஒரு அறிவிப்பு, இந்த மாதிரி அரசு மரியாதை, ஆளுநருக்குண்டான மரியாதை அவருக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதை மதித்து அரசு சார்பில் நாங்கள் பங்கேற்கிறோம், திமுக சார்பில் இல்லை. அவங்க வேற இவங்க வேறையா, எப்படிலாம் வந்து உருட்டுனாக்கா சரியாக ஏற்றுப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்குப்பா. திடீர்னு வந்துட்டு அரசு சார்பில் நாங்கள், நீ நேற்று வரைக்கும் என்னத்துக்கு சொல்லியிருந்த அரசு சார்பில் ஆளுநருக்கும் உங்களுக்கு நான் ரெண்டு பேரும் மாமா மச்சானா, அண்ணன் தம்பியா, பங்காளியா, ஏன்னா கொடுக்கல் வாங்கல் இருக்குதா, வாய்க்கா வரப்பு தகராறு இருக்குது, என்ன உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை? அவர் திராவிடம் வந்து எவ்வளோ மோசமானதுன்னு தொடர்ச்சியாக பேசுகிறார். நீங்கள் அவர் வந்து எவ்வளோ பெரிய ஆளுநர் பதவியே வேண்டியதில்லை, ஆட்டுக்கு எதுக்கு தாடின்ற கோஷ்டி நீங்கள் விதவிதமாக பேசிக்கிட்டு இருந்தீங்க. அவர் இங்கேருந்து அனுப்பாமல் ஓய மாட்டேங்க, கூட்டணி கட்சியை விட்டு நீங்கள் வந்து போராட்டம் பண்ணீங்க ஆளுநர் மாளிகைக்கு முன்பாக, ஏதோ ஏதோலாம் செய்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ச்சி அவரை வந்து அவமரியாதை பண்ணிட்டு இருக்கீங்க. அசம்பிளியில் அவர் வந்து பேசும்போது புறக்கணிக்க செய்கிற அளவுக்கு நெருக்கடி கொடுத்து ஏ ஏக்கத்தாளம் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தீங்க, பார்த்துட்டு இருந்தாங்க, எல்லாரும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளவு எதிர்ப்பு அவருக்கு, எதிர்ப்பு எப்படியாவது வந்து அவரை புறக்கணிக்கிறோம், நாங்கள் புறக்கணித்தில் இருக்கிறோம், அவர் பாஜகவுடைய கைக்கூடி ஏஜென்ட் எடுபிடி அப்படின்னு விதவிதமாக பேசிக்கிட்டு இருந்து திடீர்னு பார்த்தாக்க போய் உட்காந்துட்டு ரொம்ப இனிக்க இனிக்க சமோசா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
என்னன்னு கேட்டாக்கா, இல்லை ஆளுநர் தனிப்பட்ட ஆளுநர் வேற, இவர் வந்து ஆளுநர்ன்றதுக்காக ஆர் என் ரவி வேற, இவர் ஆளுநர் ஆர் என் ரவி, ஆளுநருக்கு உண்டான மரியாதை ஏ உலகத்தில் இந்த மாதிரி எங்கேயாவது உருட்டி இருக்கிறாங்களா? இல்லை அவர் வேற இவர் வேற, எதுக்கு முதல்ல ஆளுநர் ஏற்றுங்க? ஆர் என் ரவி தனிப்பட்ட நபராக அவர் ஆளுநராக தான் இருக்கிறாரு, அதுக்காக தான் நீங்கள் எதிர்த்துருக்கீங்க. அப்புறம் அந்த விழாவில் போய் கலந்துக்கிட்டு அரசு தரப்பில் நாங்கள் கலந்து கொள்கிறோம். ஏன் இப்படிலாம் எதுக்கு, ஏன் எதுக்கு விதவிதமாக இப்படி வந்து உன்னை நம்பி வந்து ஒட்டு துணைகளும் எடுபடிகளும் இவ்வளோ பேர் உட்காந்துட்டு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, மல்லு கட்டியிருக்கிறாங்க. பொசுக்குன்னு போய் விருந்தில் உட்காந்துட்டு சமோசாவும் பஜ்ஜியும் சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு வரீங்கன்னா என்ன அது கதை? ஒன்றும் புரியலையே. என்ன அப்படின்னா விஷயந்தான் இங்கே இருக்குது. ஆதாயம் இல்லாமல் சோழியம் குடுமி சும்மா ஆடாதுன்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு திமுக எப்பவுமே காரியத்தில் மட்டும் கண்ணாக இருப்பாங்க. அது கொள்கையை அடமானம் வைக்கணும்னா இந்தாங்க இன்னொரு பத்து ரூபா கூட சேர்ந்து அடமான பத்திரம் போட்டுறோம் சாமி வச்சுக்கோங்க, கொள்கையாவது மண்ணாங்க. இந்த பெரியார்னு ஒருத்தருக்கு அவர் கிடக்கிறாரு பெருசு, வேணா ஓரம் நாங்கள் தள்ளி விட்றோம், நீங்கள் உங்களுக்கு ஏன் பிரச்சனை, நீங்கள் வந்து நடுவில் உட்காருங்க, ஹோமத்தை வழங்க, நீங்கள் பண்ணுங்கள், சான்ஸ்கிரிட்டில் கூட எல்லாத்தையும் சொல்லிட்டு போங்க, ஒரு பிரச்சனை அது இருக்கிற பெரியார், நீங்கள் ஓரம் போங்க சாமி, நீங்கள் நீங்கள் போகிறத போட்டு கொடுங்க. காரியம் நடக்கணும்னா இப்போன்னு இல்லை, பதினெட்டு ஆண்டுகளாக மத்திய அரசோடு பங்கு வச்சுக்கிட்டு இவங்க இப்படி தான் காரியம் சாதிச்சுக்கிறாங்க. மாநில உரிமை அது கிடக்கட்டு, நீ எடுத்துகிட்டு போங்க எஜமான்னா பெரிய உரிமை, நீங்கள் கொடுக்கறது பதவியை கொடுங்க, மந்திரி பதவியை கொடுங்க, நாங்கள் அந்த பக்கம் வசூல் பண்ணிக்கிறோம். அப்படி தான் வந்திருக்குது. சொத்தெல்லாம் எப்படி குவிஞ்சுது? இவங்க மட்டும் கஷ்டப்பட்டு உழைச்சாங்க, கட்சியில் இருக்கிறவங்க எல்லாமே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான், இருக்குது இல்லை. என்னென்னா அது மாநில உரிமைலாம் நீங்கள் பேசுகிறீங்க, அதுன்னு சும்மா நாங்கள் பேசிகிட்டு இருப்போம் எஜமா, நீங்கள் வேணால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க இருக்குது. ஏன்னா கோவணத்தோட விட்டால் கூட பரவாயில்ல, நான் பொழைச்சிக்கோ, நீங்கள் மந்திரி பதவி மட்டும் கொடுத்துறாங்க, நான் கோவணத்தோட வந்து மந்திரி பதவியில் உட்காந்துக்கணும். இதுதான் எங்களுடைய மாநில உரிமை கொள்கை, அப்படி தான் அவங்க இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த அடுத்த நாள் வந்து உங்களுக்கு கலைஞர் வந்து நாளை நாளைக்கு தான் ஆளுநர் டிவி விருந்துக்கு முன்னாடி இந்த வீராவேசமாக பேசியிருந்தாங்க. பார்த்தா கலைஞர் நூறு காயின் இருக்குல்ல, நூறுரூபா நாணயம், அதிலே தமிழ் வெல்லும் ஏற்கனவே பேசியிருக்கேன், தமிழ் வெல்லும் அதை இந்தி சொல்லும், கலைஞர் கருணாநிதி கி ஜென்ம சதாப்தி, அது இந்தியில் வந்து சொல்லுவோம். தமிழ் வெல்லும் அவர் கையெழுத்து, அது வந்து புழக்கத்துக்கெல்லாம் வராது, அது அப்படியே வந்து ஒரு நினைவாக வச்சுக்கணும், அவ்வளோதான். அது புழக்கத்துக்கு வந்துடும், நம்மலாம் வாங்கி வச்சுக்கலாம், இல்லை அதே போல் வந்து பிரிண்ட் வச்சுக்கலாம், எல்லாம் செய்துக்கலாம்லாம் நினைக்க வேணாம். அது புழக்கத்துக்கு வராது, அதோடு தான் அது அது கௌரவமாக வச்சுக்கலாம் நீங்கள், அதுக்காக தான் வேண்டிய அந்த காசு. அது ஒரு பக்கம். அதுக்கு வந்து மத்திய அமைச்சர் வந்து கலந்துக்கிற நிகழ்ச்சி யார்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய அமைச்சர். சிறப்பாக நடக்கணும், அப்பாவுடைய நிகழ்ச்சி மட்டும், எங்கள் குடும்ப நிகழ்ச்சி மட்டும் இல்லை, எங்கள் கட்சி நிகழ்ச்சி மட்டும், கொள்கை அது இதெல்லாம் தூக்கி தூர வச்சுவிட்டு அப்போ அரசு மரியாதை நிமித்தமான சந்திப்பு உங்களுக்கு. நீங்கள் விழா நடத்துறதுக்கு வந்துட்டு இவர் மத்திய இது பார்த்த மோடியை போய் சந்திச்சே தான் நாங்கள் வரணும் அப்படின்னு இப்போ உட்காந்துட்டு இருப்பீங்க. மோடி தான் வந்து கலந்துக்கணும் அந்த விழாவுக்குன்னு கூப்பிட்டுட்டு வருவீங்க. அதுக்கு மட்டும் அது அரசு மரியாதை நிமித்தமாக அப்படின்னுவீங்க. உங்களுக்கு காரியம் சாதிக்கணும்னா வார்த்தைகளை ரொம்ப ஈயம் பூசுகிற மாதிரி பூசாத மாதிரியும் வச்சு பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்கு சேர்ந்து கூப்பாடு போகிறதுக்கு ஒரு பெரிய ஒட்டு துணை கோஷ்டிகளை வச்சுருப்பீங்க, அது வேற விஷயம். இப்போ என்னாச்சு, இந்த கலைஞர் நூற்றாண்டு காயின் வெளியிடுற அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பாக நடக்கணுமா வேணாமா, மத்திய அமைச்சர்லாம் கலந்துக்கணுமா வேணாமா?
அப்படின்னு ஒரு லைட்டாக மிரட்டல் டெல்லியிலேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு தான் தகவல். வந்ததின் பேரில் என்ன ஆகி போச்சுன்னா, உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகைக்கு அவசர அவசரம் முடிவு எடுத்துட்டு ஒன்றுக்கு பத்து பேரை போய் உட்காந்து கலந்துக்கிட்டு சமோசாவும் டீயும் சாப்பிட்டுவிட்டு, இதில் என்ன வேடிக்கைன்னா எனக்கு வருத்தம், நம்ம மதிப்புக்குரிய பேராசிரியர் சுப வீரபாண்டியன் ஐயா அவர்கள் வந்து இன்னும் வந்து ரோஷத்தோடு தான் இருக்கிறாரா, இல்லை ஏதாவது அவருக்கு நடந்துருச்சோ நடந்துருமோன்னு ஒரு பெரிய கவலையாக இருக்குது. இல்லை இல்லை உண்மையிலே விளையாட்டுக்கு சொல்லலை, அவர் வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய தன்மானத்தோட சுயமரியாதையினுடைய இருப்பிடம் தான் வந்து உங்களுக்கு அது ஒரு அடையாளமாக இருக்கக்கூடியது தான் இன்றைக்கி ஐயா சுப வீரபாண்டியன். அவர் வந்து எச் ராஜா மேலே ஒரு புகார் வந்து கொடுத்துருந்தார், ஞாபகம் இருக்கு எல்லாருக்கும். அந்த எச் ராஜா பார்த்தாக்கா முதலமைச்சர் Stalin கூட கை கொடுத்துன்னு ஆளுநர் மாளிகையில் கொசலம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். நான் அதை பார்த்த உடனே ஐயோ சுப வீரபாண்டியன் ஐயா ஏதாவது செய்து பாரோ, அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா அதுன்னு அது எவ்வளோ இப்போ எனக்கு நான் வந்து இப்போ ஒரு இதில் இருக்கிற சார்ந்து இருக்கிறேன், அவங்களுக்காக நான் சார்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு புகாரை வந்து நான் அந்த மாதிரி அவமரியாதை ஆயிடுச்சுன்னு ஒன்று கொடுக்குறேன். நான் புகார் சம்மந்தப்பட்ட நபரோட கை குலுக்கி அவர் பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, எனக்கு ஒரு பெரிய மானக்கேடாக இருக்குங்களா, என்னடா நம்ம ஆதரித்து பேசிட்டு இருக்கிற இந்த கட்சி இப்படிலாம் பண்ணிடுச்சு, நம்ம யாரை கடுமையாக விமர்சனம் பண்ணுறோம், நம்ம யார் மேலே புகார் கொடுத்தோம் அவனை கூப்பிட்டு கொசலம் விசாரிச்சுன்னு கை கொடுத்துன்னு கொஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நான் வந்து எழுதி வச்சுட்டு ஒன்றும் பண்ணிக்க மாட்டேன், பேசாமல் படுத்து தூங்கிடுவேன். புரியுதுல உங்களுக்கு? ஆனால் அது மாதிரி இருக்குமோ நான் பார்த்தா ஒன்றுமே இல்லை, இது வரைக்கும் ஒரு ஒரு தகவலும் இல்லை. எப்படி இருக்குது பாருங்க. ஏன் கட்சி கடை அவன் கிடக்கிறான், நீ விடுங்க ராஜா, நம்ம நல்லா இருப்போமா, நல்லா இருக்கீங்களா, நல்லா ஆயிரம் பேர் என் கட்சிக்காரன் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், உங்களை நான் நெருங்கவே மாட்டோம், தொடவே மாட்டோம். இருக்கிறதே இருக்கிறாங்க naam tamilar கட்சி. அப்பப்போ நாங்கள் பாய்வோம், எகிருவோம், உருளுவோம், அப்படியே போய் கைது பண்ணி வந்து கண்ணை கட்டிட்டு அடித்து எங்கள் வீரத்தை நாங்கள் காமிச்சு உங்கள் பக்கம்லாம் தொடுவோமா, நீங்கள் வேறு, நான் உங்கள் காலடி இருக்கிற பக்கமே நாங்கள் வரமாட்டோம், என்ன ராஜா நீங்களாம் அப்படின்னு அங்கே ஒரு குசலம் விசாரிச்சுக்கிறாங்க. இல்லைங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இதை கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஆட்கள், அவங்க இருக்கிறாங்க பைத்தியாரன் யாருன்னா எங்கள் ஆளுங்க கொடுத்துட்டு இருப்பாங்க, ஒட்டு துணையில் இருக்கவங்க யாருன்னா கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் போய் நான் உங்களை தொடுவோமா, நீங்கள் வேற அப்படின்றது தான் அங்கே அந்த உதாரணமாக இருந்துச்சு. என்ன எங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். திடீர்னு பார்த்தா நாற்பது எம்பிக்கும் ஜேபி நட்டா பாஜக விருந்து. என்னன்னா அது அது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பா திமுக இவங்களுக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்குது உள்ள அப்படின்னே தெரியல. இப்போ என்னன்னா அந்த கலைஞர் நூற்றாண்டு காயின் வெளியிடுற அந்த நிகழ்ச்சிக்கு வந்து congress வரல, இதுதான் வேடிக்கை. இப்போ எங்களுக்கு congress முக்கியம் இல்லை. ராகுல் சொக்கத்தங்க தோனி சோனியான்னு இருந்தாங்களா முதல்ல, ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு அந்த பதினொன்று வரைக்கும் நடந்த கூத்து இருக்குது. ஏ அப்பா நினைச்சா சொக்கத்தங்க சோனியா கூட்டின்னு வந்துடுறது. ஏன்னா அன்றைக்கி அவங்க அதிகாரத்தில் இருந்தாங்க, தயவெல்லாம் வேணும் இல்லை. தலைமைச் செயலகம் வந்து அவசர அவசரமாக திறக்கணும். இந்த பாண்டிச்சேரி தொப்பியை கவுத்து போட்ட மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க பாருங்கள் மவுண்ட் ரோட்டில். அது வந்து அவருடைய கனவு, அவர் வந்து தலைமைச் செயலகம் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்துட்டோன்னே செல்வி ஜெயலலிதா அது மருத்துவமனையை பாதுகாப்புக்கு ஏற்ற இடமா அது கிடையாது, போக்குவரத்து இடையூறு பெரிய அளவில் இருக்கும், அதுக்கு ஏற்ற இடம்லாம் மருத்துவமனையாக மாற்றணும்னு மாற்றிட்டாங்க. இப்போ திரும்ப வந்து தந்தையின் கனவு நிறைவேற்றப்படணும்னு ஒரு முயற்சி பண்ணுறாரு, செய்யட்டும், அது அவங்களுக்குள்ள பிரச்சனை.
அதை வந்து நினைவு சின்னமாக அந்த தலைமைச் செயலகத்தை கட்டுற அந்த நிகழ்ச்சி நடந்தப்ப மேலே டூம்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணலை. அந்த மேலே தொப்பி கவுத்து போட்ட மாதிரி இருக்கும் பாருங்க அந்த இடம்லாம். அப்போ பெரிய ஆர்ட் டைரக்டர் வந்து வச்சு அவசர அவசரமாக அட்டை அட்டையில் அது எல்லாமே ஃபினிஷ் பண்ணாங்க, ஒரிஜினல் மாதிரியே காட்டணும். இப்படி செய்து சொக்கத்தங்க சோனியாவை கூப்பிட்டுக்கிட்டு வந்து அவங்களே தான் அவங்க கையாலேயே தான் திறக்கணும் அப்படின்லாம் பண்ணிவிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு திறப்பெல்லாம் பெரிய பிரம்மாண்டமாக அது கட்டி முடிக்கலை, ஆனாலும் அவசர அவசரமாக நடத்தி முடிச்சிருந்தாங்க. உடனடியாக ஒரு அவசர கூட்டத்தை வந்து ஒரு கீழே வந்து கூட்டி இதெல்லாம் இப்படி வந்து ஒரு பெரிய ட்ரையல்லாம் நடந்தது. அப்போ இப்போ ஏன் கலைஞர் நூற்றாண்டு காயினி வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு சொக்கத்தங்க சோனியாவை கூப்பிடல, ராகுல் காந்தி வந்தே தான் ஆகணும்னு பேசலை, என்ன காரணம்? அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பக்கம் இருக்குது. நீங்கள் முதல்ல ஆளுங்கட்சியிலேருந்துட்டு டெல்லி ஆளுங்கட்சி சும்மாவா அப்படி நாங்கள் எப்படி நெருங்குறது? இவ்வளோ வழக்குகள் எங்கள் ஆளுங்க பேரில் இருக்குது, இவ்வளோ ரெய்டு நடந்து அதெல்லாம் வேறு தூக்கி வேறு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரெய்டு பற்றி இது வரைக்கும் ஒரு தகவலும் வெளியில் கசிய விடலை. அப்படியே நாங்கள் நன்றி விசுவாசமாக அவங்களுக்கு இருக்கிறோம். இதெல்லாம் வெளியில் வந்தால் நாளைக்கு என்ன ஆகும்? அப்புறம் எங்கள் ஆளே ஒருத்தர் மந்திரி சொன்னார், அந்த முப்பதாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறாங்கன்னா அதை சுற்றி ஒரு பெரிய ரெய்டுலாம் நடந்தது, எடுத்து வச்சாங்க. அதுவும் வெளியே சொல்லாமல் கமுக்க வச்சுக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் செய்து எங்களுக்காக ஒன் இந்த மத்திய அரசு, இப்போ இந்திய அரசு, ஒன்றிய அரசுலாம் சொல்லலை, இப்போ இந்திய அரசு வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துது நாணயத்தை. இப்போ அதுக்கு வந்து congress அது வந்தால் வருது, அப்புறம் இப்போ பார்த்துக்கலாம், அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியீட்டு நிகழ்ச்சி முடிச்சுட்டு உடனே பாருங்க, அப்படியே நெஞ்சு முறுக்குவாங்க, திருப்புவாங்க. நாங்கள் ஒன்றிய அரசை, மோடியை, பாஜகவை, இந்துத்துவாவை, சீன பெருந்தோரை தாண்டி எகிரி குச்சி நாங்கள் தான் வாள் எடுத்து போர் எடுப்போம், தடுப்போம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தா கொஞ்சம் குழாவிட்டு இருப்பாங்க. இதுதான் இந்த இவங்களுடைய மாடல், திராவிட மாடல். அடிக்கடி இந்த திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்கிறது எந்த வகையில் பெருமைக்குரியதுன்னா இந்த வகையில் தான் பெருமைக்குரியது. மக்கள் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வேணால் பாருங்கள், இப்போ இந்த மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய இந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து மக்களுக்கு இங்கே எதிரானதாக தான் இருக்கும் தமிழ்நாட்டுக்கு. இது முதன்மையாக இருந்து செய்து முடிக்க போகிறதெல்லாம் பாருங்கள் திமுக. அவங்க காலால் விட்ட வேலையை இவங்க தலையால் செய்து முடிப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு உண்டான ஒரு குணாதிசயம். அதிமுக கூட பயப்படும், மக்களுடைய போராட்டங்களுக்கு கொஞ்சம் பயப்படும். டெல்டா மாவட்டங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட மாவட்டம்னு ஏற்கனவே இந்த இதுக்கு வந்து அறிவித்தார் எடப்பாடி அவர்கள், போராட்டத்துக்காக மக்களுடைய கோரிக்கைக்காக பயந்து. இவங்க அந்த மாதிரிலாம் செய்யவே மாட்டாங்க. என்ன ஆனாலும் அத்தனை பேரும் தூக்கி உள்ளே போட்டு வச்சு நசுக்கி பரந்தூர் விமான நிலையம், எட்டு வழிச்சாலை, இந்த டெல்டாவில் இன்னும் ஆய்வை தொடங்குறதுன்னா வேறு வழியில் தொடங்கலாம் வாங்க அப்படின்லாம் எல்லாத்துக்கும் கதவு திறந்து விட்டு அவ்வளவும் செய்து முடிப்பார்கள். நீங்கள் வேணால் பாருங்கள். கடைசி கட்டமாக வந்துட்டு ஏதாவது எதிர்ப்பு நாங்கள் வந்து, ஏன்னா இந்த ஓட்டு வாங்கணும் இல்லை, சிறுபான்மையினர்னு சொல்லிட்டு இருக்கிற இஸ்லாமியர்களுடைய கிறிஸ்தவருடைய ஓட்டு கலையாமல் வரணும் இல்லை, நாங்கள் எதிர்க்கிறோம் திரும்ப ஒரு ட்ராமாலாம் பண்ணி அதை நம்ப வைக்கிறதுக்குன்னு நிறைய எடுபடிகளும் ஒட்டுத்திணைகளும் ஒரு பெரிய லாவணி பாடி, ஆ பார்த்தீங்களா ஒரு எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி இன்னைக்கு திராவிடம் தான் இருக்குது அப்படின்னு கூட்டணியில் இருக்கிறவங்களும் அப்படியே பெரிய கோரச கோஷம் போட்டு ஒரு வழியாக கொண்டு வந்து முடிச்சிருவாங்க. இதுதான் வழக்க வழக்கமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. மக்கள் விழிப்படையாத வரை இப்படியான அரசியல் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆளுநர் மாளிகையில் ஒரு சமோசாவுக்கும் டீயுக்கும் வந்து நூறுரூபா காயினுக்காக எல்லாத்தையும் அடகு வச்சாச்சு. இதுதான் அதில் விஷயம் நடந்திருக்கிற விஷயம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.